அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. இன்றைய இளம் தலைமுறை ஜோதிடர்களுக்கு இது ஒரு அறிவுபூர்வமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமும், பழங்காலத்தில் இருந்த ஜோதிடர்கள் சில விஷயங்களை கர்மாக்களை தப்பாக பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில மறைவாக சில ரகசியங்களை செஞ்சாங்க. அப்படி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இப்போ ஒரு டேட் ஆஃப் பர்த்து டைம் கொடுக்குறாங்க. இப்போ டைம் கொடுக்கும்போது என்ன சொன்னோன்னா, ஆதி காலத்தில் இருந்த ஜோதிடர்கள் என்ன செய்வாங்கன்னா, டயத்தை போட்டு கணக்கு பண்ணுவாங்க. அம்சத்தில் போய் பெண்ணுக்கு பெண் லக்கணம் விழுகணும், விழுந்துட்டா அது சேஃப், நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஆணுக்கு ஆண் லக்கணம் விழுகணும், அந்த குழந்தை பிறப்பு எந்தவித துன்மார்க்கத்தையும் செய்யாது. அப்படி ஒரு ஆண் மகனாக பிறந்து அவனுக்கு பெண் லக்கணம் விழுந்தால் அந்த வீட்டில் பிரச்சனைகள் வரப்போகிறது என்பது கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இது ஜோதிடருக்கு தெரியும். அந்த காலத்து ஜோதிடருக்கு. இந்த கால ஜோதிடர்களுக்கு ஆமா அவங்க டைம் கொடுத்தா நான் போட்டேன் அதானே விழுகுது அப்படிம்பா. அதான் விழுகுது அப்படின்னு சொல்லுவதற்காக நம்மளை ஜோதிடர்களாகவோ குருமார்களாகவோ கடவுள் படைக்கல. அப்ப எல்லா மனிதனுமே முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஆண் குழந்தைக்கு பெண் நவாம்சம் லக்கணம் வந்தால் அந்த குழந்தை பிறந்த வீட்டில் விவாகங்கள் தடையும், விவாகத்தால் பிரச்சனையும், பூர்வீக சொத்துக்கள் அழியும், புகழ் வீழ்ச்சியடையும் என்று கூறப்படுகிறது. இது உண்மை. அதே சமயத்துல பெண்ணுக்கு ஆண் லக்கணம் விழுந்தால், பெண்ணுக்கு ஆண் லக்கணம் விழுந்தால் அந்த பெண்ணுக்கு ஆண் லக்கணம் இதே சொன்ன விஷயம்தான். அந்த குழந்தைகள் வீட்டுல, அந்த பிறந்திருக்கிற வீட்டுல விவாக தடைகளையும் பூர்வீக சொத்துக்கள் அழிவு, பலவிதமான இந்த குழந்தை பிறந்த பிறகு ரொம்ப கஷ்டங்கள், பிரச்சனைகள், தன்மைகளை அந்த வீடு சந்திச்சிரும். அந்த வீடு கண்டிப்பா சந்திக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இதை கருத்தில் கொண்டு என்ன செஞ்சாங்கன்னா அந்த கால ஜோதிடர்கள் என்ன சொன்னா, நீங்க கொடுத்த டயத்துல கரெக்டா ஆணுக்கு ஆண் லக்கணம் விழுந்துருச்சுனாலும் கரெக்டா எழுதிருவாங்க. பெண்ணுக்கு ஆண் லக்கணம் வந்தாலும் ஆணுக்கு பெண் லக்கணம் வந்தாலும் அந்த டயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு எழுதுனாங்க. அந்த டயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு எழுதுனாங்க. ஏன்னா ஏன் அவங்க வந்து அதை வந்து என்ன சொன்னான்னா, அப்படி வந்து என்ன சொன்னான்னா அப்படியே எழுதியிருக்கலாமே, ஏன் வந்து அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு 5 நிமிஷம் முன்ன போட்டு 5 நிமிஷம் பின்ன போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த லக்கணங்கள் பெண்ணுக்கு பெண் லக்கணமாகவும் ஆணுக்கு ஆண் லக்கணமாகவும் அவர்கள் ஏன் எழுதினார்கள் என்று சொன்னால், அப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி எழுதுனதுனால எந்த தவறு வரப்போறதே கிடையாது. ஆனால் இதை அவர்கள் தெரிந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, கரெக்ட் பண்ணி எழுதி கொடுப்போம், கரெக்ட் பண்ணி எழுதி கொடுப்போம். எப்பயுமே ஒன்று நினைச்சுக்கிடுங்க, அதாவது வந்து உள்ளதை உள்ளபடி, உள்ளதை உள்ளபடி தான் அப்படிங்கிறது இல்லை. சில நேரங்களில் சூழ்நிலைக்காகவும் கர்மாவை சரிபடுத்துவதற்காகவும் அந்த முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அந்த லக்கணத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு எழுது. இன்னைக்கு நான் வந்து ஒரு ஜாதகம் எழுதுனேன்னா கரெக்டாக விழுந்துருச்சுன்னா எனக்கு வேலை கம்மி. கரெக்டாக விழுகலைன்னா முன்ன 5 நிமிஷம் தள்ளி போடுவேன், பின்ன 5 நிமிஷம் தள்ளி போட்டு கரெக்ட் பண்ணி தான் எழுதுவேன். அப்போ எனக்கு அந்த அந்த ஆணுக்கு ஆண் லக்கணம் பெண்ணுக்கு பெண் லக்கணம் வருகின்ற விதத்தில் வந்து என்ன சொன்னா, ஒரு நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோ அதுக்குண்டான ஒரு கிரகம் அந்த லக்கணத்திற்கு அம்ச லக்கணத்திற்கு என்ன பொசிஷன்ல இருக்குன்னு பார்த்து அவன் நல்லா இருப்பான் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவான். இப்போ ஒருத்தர் சித்திர நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறான், திருவாதிரை நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறான், இல்ல திருவோண நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறான். அவனுக்கு அம்ச லக்கணம் கரெக்ட் பண்ணி ஆணுக்கு ஆணு பெண்ணுக்கு பெண்ணுன்னு போட்டு கரெக்ட் பண்ண பிறகு அந்த லக்கணத்திற்கு அம்ச லக்கணத்திற்கு 1 5 9 1 5 9 சுக்கிரன் இருந்தால் அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படி ஒரு கணிதம் இருக்கு. அதே மாதிரி என்ன சொன்னான்னா, சூரியனுடைய தோஷத்துல போய் பிறந்துட்டான், அம்ச லக்கணத்திற்கு சூரியன் 3 6 10 11 இருந்தால் அவன் நல்லா இருப்பான். அதே மாதிரி சந்திரன் சுபகிரகங்கள் வந்து என்ன சொன்னான்னா கோணமேற வேண்டும். பாவகிரகங்களுக்கு கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கு இல்லையா? செவ்வாய்னா எப்படி இருக்கணும், சனினா எப்படி இருக்கணும். சனி 3 6 10 11 இருக்கலாம். சுக்கிரன்னா வந்து 1 5 9 இருக்கணும், குருனா 1 5 9 இருக்கணும், ராகுன்னா வந்து என்ன சொன்னான்னா 3 6 10 11 இருக்கணும். இப்படி ஒரு கணக்கு இருக்கு. இந்த லக்கணம் இந்த மாதிரி லக்கணங்கள் சரி செய்யப்பட்டு அந்த சரி செய்த லக்கணங்களுக்கு இவன் என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான சூரியன் என்று சொன்னால் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கணும், சந்திரன், செவ்வா, அதுக்கடுத்து என்ன சொன்னானா ராகு, குரு, சனி, சுக்கிரன், இந்த மாதிரி அமைக்க தெரிஞ்சால்தான் நாம் உண்மையான ஜோதிடராக வளம் வர முடியும். இல்லைன்னா நான் பாட்டுக்கு அவன் கொடுத்தான் எழுதிட்டேன், சரி எப்படி நீ பலன் சொல்லுவ, அவன் நல்லா இருப்பான் நல்லா இல்லைன்னு 2 நிமிஷம் அம்சத்தை பார்த்து சொல்லிட்டு போயிடலாம். நீ எந்த கணக்குமே போட வேண்டிய அவசியமே கிடையாது. நான்லாம் இன்னொரு கணக்கு போடுவேன், இது என்ன நான் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அதை கரெக்டாக போட்டு போட்டு வந்து அந்த லக்கண புள்ளி விழுந்தவொடனே என்ன சொல்றான், இது போராட பிறந்தது, இது இல்லைன்னா இது வந்து என்ன சொல்றோம், இப்போ பிறகு பிறகு எல்லாம் போராட்டமெல்லாம் முடிஞ்சு இப்போ அதுக்கு பிறகு வந்து திருந்தி போகும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் நிறைய கணக்குகள் இருக்கு. ரொம்ப ஷார்ட்டாகவே கணக்கு இருக்கு. அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரு விஷயம் என்னன்னா வந்து ஒரு அப்பட்டமாக இப்படித்தான் அப்படின்னு அவங்க வந்து ஒரு விஷயம் செய்யாம அதை சரி பண்ணுவதற்கு முயற்சித்து அந்த சரி பண்ணுவதனுடைய முயற்சிக்கு அடுத்தாப்புல அவன் பிறந்த நட்சத்திரத்திற்கு அந்த கிரகங்கள் நல்லா இருந்துட்டுதுன்னு வைங்க, இவன் நல்லா இருப்பான், ஒன்றும் பிரச்சனை. பிறந்த நட்சத்திரத்திற்கு அவனுடைய பிறந்த லக்கணத்திற்கு கரெக்ட் பண்ணி போட்டு அதற்கு பிறகு அவன் பிறந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகங்கள் சரியில்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய மாட்டிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து லக்கணங்கள் குறிக்கப்பட வேண்டும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா வந்து லேப்டாப்ல போடுறோம், போட்டுட்டு என்ன சொல்றோம்னா என்ன லக்கணம் விழுகுது, அது என்ன எப்படி நாசமா போனாலும் அதை பத்தி அம்சத்தை பத்தி கவலவே விடுறது கிடையாது. அம்சம்தான் சிறந்த பொக்கிஷம், அம்சம்தான் சிறந்த பொக்கிஷம். அந்த அம்ச லக்கணம் கரெக்டா குறிக்க தெரிஞ்சுக்கிட்டதுன்னு வைங்க. ஆணுக்கு ஆண் லக்கணமே கரெக்ட் பண்ணுங்க, பெண்ணுக்கு பெண் லக்கணமே கரெக்ட் பண்ணுங்க. இது ஒன்றும் பெரிய வந்து என்ன சொன்ன மகா பெரிய குற்றம் கிடையாது. சில பேர் வந்து என்ன சொன்னா டைம் கொடுத்துருப்பா, அதில் 5 நிமிஷம் குறைச்சி போட்டுருப்போம், 5 நிமிஷம் ஐயோ சார் 5 நிமிஷம் குறைச்சி போட்டிருக்கீங்களே. அதுக்கு பிறகு விளக்கம் சொன்ன பிறகு எப்பா இப்படித்தான் இப்படின்னு சொன்ன பிறகு அப்படியா சார், அப்ப சரி சார் அப்படிமா. அப்ப ஜோதிடத்தை வந்து என்ன சொன்னா எடுத்து இயம்புகின்றவன் தான் பெரிய கெட்டிக்காரன். அதை கேட்கறவன் பெரிய கெட்டிக்காரன் கிடையாது. இன்னைக்கு ஒரு இடத்துல கேட்டுட்டு இருப்பான், நாளைக்கு ஒரு இடத்துல போய் வந்து என்ன சாமி அப்படின்னு கிடப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து ஜோதிடம் என்பது என்ன என்றே தெரியாமலே இன்னைக்கு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கான். எதுக்காடா ஜோசியம் பார்க்குற அப்படின்னு நான் வந்து என்ன சொல்லலாம், நான் வந்து இல்லை நானும் படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்ட்டு ஒரு ப்ரொஃபஸர், ஒரு காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்கிறான், நான் குறி சொல்லுவதற்கு படிக்காங்க. என்னையா அநியாயம்! ஒரு ப்ரொஃபஸர்னா என்னது, ஒரு சாதாரண பதவியா? ஒரு நல்ல வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஒரு மெச்சூரான ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீ ப்ரொஃபஸரா இருக்க, நான் குறி சொல்வதற்கு படிக்கேங்க, உன்னை எவனாச்சும் மதிப்பானா? அப்படி தரங்கட்டு போய்விட்டார்கள். காரணம், ஜோதிடம் தரங்கட்டு போயிருச்சுன்னு அவன் நினைக்கிறான். ஜோதிடம்லாம் தரங்கட்டெல்லாம் போகல, சரியான இடத்துல இருக்குது. நீ எங்க போனாலும் வந்து என்ன சொன்னா உனக்கு வந்து அது பதில் சொல்ல காத்திருக்கிறது. ஆனால் உனக்கு அதை புரிஞ்சு கொள்ள முடியல.
புரிஞ்சு கொள்ள முடியாம ஏன்டா கல்யாணம் முடிக்காம இருக்கோங்கிற, கல்யாணம் முடிப்பதற்கு ஏன் வரல, ஏன் கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டத்தை நிவாரணம் பண்ணுவதற்கு என்ன வழி அப்படிங்கிற உங்க ஜாதக கட்டத்துக்குள்ள இருக்கு. அந்த ஒன்றை உங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன சொன்னா, அயராது உழைத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி பெற்று விடலாம். அப்ப அந்த அயராத உழைப்பு வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா கசக்குது. ஆமா, வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் போராடணும். வெற்றி பெறுவதற்கு நீங்கள் போராடவில்லை என்று சொன்னால் வாழ்க்கையில் தோல்விதான் வரும். அப்ப அந்த அடிப்படை பேசிக்குன்னு ஒண்ணு இருக்குது. ஏன் லக்கணத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து ஆணுக்கு ஆண் லக்கணம் பெண்ணுக்கு பெண்ணுக்கு பெண் லக்கணம் போட்டாங்கன்னா, ஏன்னா அப்படி வந்து ஆண் பிறந்து பெண் லக்கணமாக விழுந்தால் அந்த குடும்பத்தில் துன்மார்க்கங்கள் நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரிய காட்டி ஜோதிடருக்கு தான் தெரியும். ஏன்னா அதை பெற்றவங்களுக்கே தெரியாது, ஆனா கடவுளுக்கு தெரியும். ஆனா அதுக்கடுத்து ஜோதிடருக்கு தான் தெரியும். சரியான கரெக்டான லக்கணங்கள் வந்து ஆணுக்கு ஆண் லக்கணம் பெண்ணுக்கு பெண் லக்கணம் எந்த வித ஜோதிடர் கவலையை விட மாட்டார், கவலையை விட மாட்டார். அதுல இருந்து எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. அப்ப அம்சத்தை வைத்து வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணலாம். அம்சத்தை வச்சு வாழ்க்கையை வந்து நிர்ணயம் பண்ணுவதற்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த அம்ச லக்கணத்திற்கு எந்த இடத்துல போய் நின்னால் இவன் நன்றாக இருப்பான் இல்லை என்பதை ஜோதிடத்துல அழகா சொல்லிட்டு போயிடலாம். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப லக்கணங்களை இளம் தலைமுறை ஜோதிடர்களாக இருந்தாலும் சரிதான், இளம் தலைமுறை ஜோதிடராக இருந்தாலும் சரிதான், அல்லது முதும் தலைமுறை ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, இப்ப படிக்கிறவன் நாளைக்கு படிக்கிறவன் நாலு நின்று படிக்கிறவன், ஜாதகம் என்று ஒன்று லேப்டாப்பில் வந்து நீங்கள் வந்து கணிக்க கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அது வந்து ஒரு சீமை வேலை கிடையாது. புதுசா எழுத படிச்சா தானே உங்களுக்கு பிரச்சனை. நம்ம தான் வந்து என்ன சொன்னா நம்ம கணித முறைகளை வந்து இலகுவா இதுல சாஃப்ட்வேர்ல இருக்கிறதுனால நீங்க போடலாம். அப்படி இருந்தாலும் நீங்கள் ஜோதிட சித்தாந்தம் தெரிந்தவர்களாக இருந்தால் 5 நிமிஷம் முன்ன பின்ன போட்டு வந்து ஆணுக்கு ஆண் லக்கண அம்சத்துல போடுங்க, பெண்ணுக்கு பெண் லக்கணம் போடுங்க. போட்டு விட்டாச்சுன்னா என்ன சொல்றான்னா, அந்த எழுதக்கூடிய குருவாகிய நீங்கள் அந்த குழந்தைக்கு வருகின்ற சில இக்கட்டான சூழ்நிலைகளையும் அந்த வர்க்கம் அனுபவிக்க போகின்ற அந்த துன்மார்க்கத்தையும் ஒரு லக்கணத்தை 5 நிமிடம் முன்னமும் அப்படின்னே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டதுனால உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு வர போறது கிடையாது. அவர்களுக்கு நீங்க போட்டு வந்து கொடுத்ததுனால அவர்கள் என்ன சொல்றாங்க, அவர்களுக்கு என்ன சொல்றான்னா, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு ஒண்ணு சொல்லியிருக்கான் இல்லையா? குரு பார்த்தால் கோடி நன்மை. எழுதுறவன் கரெக்டா எழுதி சரி இது இப்படி இருக்குது, இதை இப்படி சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும்போது அங்கே கர்மா வந்து என்ன சொன்னா குறைகிறது.
இதற்காகத்தான் அதை போட்டாங்க. அதனால எல்லோரும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், அம்ச லக்கணத்தை ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் போட்டு எழுத கற்றுக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் சரியான லக்கணம் விழுந்துட்டு ஆணுக்கு ஆண் லக்கணம் விழுந்துச்சுன்னா பெண்ணுக்கு பெண்ணு, அந்த ஜாதகம் நம்பர் 1 பெஸ்ட் ஜாதகம். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு கரெக்ட் பண்ணியாச்சுன்னா கரெக்டா இருந்துச்சுன்னா சரி. சில ஜாதகங்களில் வந்து 7 நிமிஷம் வரைக்கும் வந்து என்ன சொன்ன வித்தியாசங்கள் இருக்கிறது. ஏன்னா எல்லா கடிகாரமும் சரியான. நான் இப்போ வந்து லேட்டஸ்டாக வந்து என்ன சொன்ன ஒரு ஆண் குழந்தைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து டைம் குறிச்சு கொடுத்தேன். கரெக்டாக வந்து என்ன சொன்ன அம்ச லக்கணம் வந்து என்ன சொன்ன ஆண் கரெக்டாக விழுகுது. ஓகே, பிரச்சனை கிடையாது. அது இயற்கை வந்து கொடுத்த கொடை, நல்லா இருக்கும். கேட்டாங்க நல்லா இருக்கும், ஏன் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்றேன். அதனால இந்த லக்கணங்கள் சரியாக இல்லாததை சரியாக குறிக்கப்பட்டதற்கு காரணம் குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த நபருடைய கைப்பட்டு அது சரிப்படுத்த ஒரு வாத்தியார் நினைச்சாருன்னா 35.5 மார்க், 32 மார்க் எடுத்திருக்கான், இல்லை 33 மார்க் எடுத்திருக்கான், பாஸ் மார்க் 35. அவர் என்ன செய்வார்? அப்படியே பேப்பரை திருப்பி பார்ப்பார் கொஞ்ச நேரம். இந்த பயவில்லை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஃபெயில் ஆக்கிட்டா திரும்ப என்ன இது சாதிச்சு தள்ள போகுது, ஃபெயில் ஆக்கி விட்டுருவோம் அப்படிங்கிறது இல்லாம ஒரு பேப்பரை திரும்ப பார்த்து அரை மார்க்கு கால் மார்க்கு கூட்டி கொண்டாந்து ஒரு 35 தாண்டி 36 போடுவதுதான் ஒரு உண்மையான வாத்தியாருடைய குருவுடைய அனுகிரகம். அது கடவுளே வந்து கேட்க மாட்டார். கடவுளே வந்து ஏன்டா இவ்வளவு மார்க் நீ தள்ளி போடுற அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டார். ஏன்னா அவன் நல்லா இருப்பதற்கு அந்த வாத்தியாரால தான் சரி பண்ண முடியும். ஆக 20 மார்க் எடுத்திருக்கிறவனை 40 மார்க் கொண்டு வர முடியாது. ஒரு 40 மார்க் எடுக்க வேண்டிய ஒரு பையன் பாஸ் மார்க்னா 37 மார்க் எடுத்திருக்கிறான். 3 மார்க்கால் அவனுடைய வாழ்க்கை பாழாகிவிடக்கூடாது என்பதை சரி பண்ணக்கூடிய தத்துவம் குருவுக்கே உண்டு, குருவுக்கே உண்டு. அந்த தாற்பயத்தில் நீங்கள் எப்பயுமே வந்து உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருந்தால் செய்து பாருங்கள், நீங்கள் உண்மையான குருவாக மதிக்கப்படுவீர்கள். அது இல்லாம நான் இப்படித்தான் லேப்டாப்ல போட்டா தான் போடுவேன் போடுவேன் போடுவேன்னா நீ குருவுக்கு லாயக்கு கிடையாது, குருவுக்கு லாயக்கு கிடையாது. எப்படி குருவுக்கு லாயக்கு? அப்ப ஒருத்தனை வாழ வைப்பதற்கும் அவனுடைய கர்மாவை வந்து அந்த அம்சத்துல பார்த்தோன்னா, ஓ இந்த லக்கணமா பரவாயில்ல கரெக்டாக தானே போட்டு எழுதியிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. அப்ப இது வரைக்கும் நேக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. என்ன காரணம்னா வந்து என்ன சொல்றான்னா, இது வரைக்கும் வந்து என்ன சொல்ற அம்சத்துல வந்து ஆணுக்கு பெண் லக்கணமா பெண் லக்கணத்துக்கு ஆண் லக்கணமா விழுந்துட்டா இதுக்கு என்ன பலன் சொல்வீங்க? இல்ல அவன் கொடுத்தாங்க டைம் போட்டேன் அப்படி அல்ல. அது பெரிய பிளண்டர் மிஸ்டேக்காக வந்து அந்த குடும்பத்தை வந்து பாதிக்குது. அப்ப இந்த பாதிப்பு வரக்கூடாது. அப்படி மாற்றி போட்டு விட்டதுனால் வந்துருமா அப்படின்னா, விதியை குரு என்று சொல்லக்கூடியவன் நினைத்தால் மாத்தலாம், மாத்தலாம்.
மாத்தலாம், அதெல்லாம் முடியும். அப்படி மாத்தலையா? அபிராமி பட்டர் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு குரு தானே. அப்ப வந்து என்ன சொன்னா, அமாவாசையை வந்து என்ன சொன்னா பௌர்ணமி அவர் மாத்தலையா? யாரை பிடிச்சு மாத்தினாரு? மாத்தினார் இல்லையா? அப்ப அபிராமி பட்டர் வந்து அபிராமி அந்தாதி எழுதின அபிராமி பட்டரே வந்து என்ன சொன்னான்னா, அமாவாசை என்று சொல்லிவிட்டார். இறைவன் வந்து அன்னைக்கு பௌர்ணமி, அப்படி பௌர்ணமி அப்படின்னு சொல்ல என்னடா அமாவாசைன்னு சொல்லிட்டான், தலையை வெட்டுறா அப்படின்னு ஒண்ணு அந்த அம்மாவை அப்படி நினைச்சு பாடும்போது அவ காதுல இருக்கிற குண்டலத்தையோ எதையோ ஒன்றை கலட்டி வந்து வானத்தில் வீசி எறியும் போது நிலவு வந்து அப்பட்டமாக வந்து என்ன சொல்றான்னா வந்து தெரிந்தது. அப்ப இதை பார்த்து ஐயா அந்த தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தலை கொய்யப்படாமல் நிறுத்தியது யார்? அந்த தெய்வ சக்தியும் அந்த இறைவனை அவ்வளவு பாராயணம் பண்ணி அந்த குருவாகி அபிராமி பட்டரும் வந்து சாதிக்கலையா? அதே மாதிரி தான் உனக்கு குருவாக இருக்கிறவனால ஒரு ஜாதகத்தை எடுத்தேன்னா சரி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி பண்ண முடியாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஜாதகத்தை நான் தூக்கி கொடுத்ததே கிடையாது. ஏன்னா அவன் வந்து என்ன சொன்னா, சரி பண்ண தத்துவம் இல்லைன்னு தான் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நான் சரி பண்ணி தாரேன், உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கோட்பாடு. அதற்கு அவன் ஒத்து போனா சக்சஸ் ஆயிடுவான். அதே மாதிரி எல்லா ஜோதிடர்களுமே தெரிந்து கொள்ளுங்கள், ஜாதகத்தில் அம்ச லக்கணத்தை ஆண் பெண்ண, பெண்ணுக்கு பெண், பெண்ணா ஆணுக்கு பெண் கரெக்டாக போடுங்க. 5 நிமிஷம் முன்ன பின்ன வந்தாலும் கவலைப்படாதீங்க. அந்த தகுதி சரி பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு கொடுத்திருந்தால் தான் நீங்கள் ஜாதகம் எழுத கத்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி செய்யுங்க. கண்டிப்பாக லக்ன புள்ளிகள்ல வந்து பிரச்சனை வந்தாலும் ஒன்றும் வராது, நல்லா இருப்பாங்க. அது அப்படி எழுதப்படுகின்றது. அந்த ஜாதகங்கள் வந்து என்ன தப்பி கரையேறிடும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.